ஹாய் வணக்கம், நான் உங்கள் Pesum Nila. இன்றைக்கி வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான், முகலாயா ஃபிஷ் கறி பார்க்க போகிறோம். இதுக்கு புளி தேவையில்லை. இதுக்கு நான் நெத்திலி ஃபிஷ் எடுத்திருக்கேன். இந்த ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் வேணும்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட், முக்கியமான இன்க்ரீடியன்ட், அதை நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் கடாயில் வந்து நெய் எடுத்திருக்கேன். நான் வந்து எண்ணெய் எடுக்கல, நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் ஆனியன் போட்டு கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வதக்கி எடுத்துடுறோம். இதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக போட போகிறோம். தக்காளி அரைச்சி வச்சதை போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் மல்லித்தூள், சில்லி பவுடர், மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் சொன்ன அந்த ஐட்டம் தான் போட போகிறோம். என்னென்னு பாருங்கள், கேர்டு தான் ஆட் பண்ண போகிறோம். இதில் நம்ம புளி கரைசல் ஊற்றலை, கேர்ட் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ம அதில் ஃபிஷ்லேயும் நம்ம உப்பு போட்டிருப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு அந்த திரிஞ்சு போன மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ சிம்மில் வச்சுட்டு ஊற்றிட்டு இதில் தேவையான வாட்டர் வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் ஊற்றிருக்கேன். இதை மூடி வச்சு பாருங்கள் எந்தளவுக்கு கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணிட போகிறோம். ஃபிஷ் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய முகலாயா ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம புதினா இலை வந்து தூவிக்கலாம். இது வந்து இன்னுமே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் ரெண்டு கரண்டி ஃபிஷ் குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உண்மையிலேயே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, இதில் வந்து சில்லி பவுடர் எனக்கு டேஸ்ட்டுக்கு அதிகமாக இருக்குது. காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இதே அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுதான் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ இது மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் Pesum Nilaக்காக காத்திருங்கள். டாடா.